நினைவுகூரல் கூட்டுரிமை சார்ந்தது மட்டுமல்ல, பண்பாட்டு உரிமையும் கூட. ஆகவே ஸ்ரீலங்கா அரசு தமிழின படுகொலை நினைவுகூரலை தடுக்க முடியாது.
அம்மா கடைசியா வருவீங்கன்னு நினைச்சேனம்மா. அம்மா நீங்க எல்லாம் இப்படி போவீங்கன்னு நான் கட்டிக்காரியன்னு நினைச்சேனம்மா. கட்டிக்காரியன்னு நினைச்சேனம்மா. எல்லாரும் கல்யாண வீடு செய்ய போறேன் என்று சொல்லி போட்டு வந்தேனம்மா. கல்யாண வீடு செய்துட்டேன். கல்யாண வீடு செய்து
வாழ்த்தோம். இன்று நாங்கள் படும் அவலங்கள் கொஞ்சமல்ல. நாங்கள் இராணுவத்துக்கு பயப்பட வேண்டும், போலீசுக்கு பயப்பட வேண்டும், சிஐடிக்கு பயப்பட வேண்டும். அப்படி ஒரு கட்டத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றும் நாலாம் ஆண்டு விசாரணை.
முள்ளிவாய்க்கால் மண்ணில் தமிழ் மக்கள்கள் கொத்து கொத்தாக கொன்றளிக்கப்பட்டு தமிழின படுகொலைகள் இடம்பெற்று இன்றைய தினம் சனிக்கிழமையுடன் 15 ஆண்டுகள் பூர்த்தியாகியுள்ளன. அந்த வகையில் முள்ளிவாய்க்கால் இடம்பெற்ற தமிழின படுகொலையின் 15வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் முற்பகல் 10:30 மணியளவில் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது.
முள்ளிவாய்க்கால் மண்ணின் ஈரம் காயவில்லை, பெற்றவளின் கருவறை ஏக்கம் போகவில்லை. உறுதி படிந்த ஈழ மண்ணின் வலிகள் இன்னும் தீரலையே. கொத்து கொத்தாய் கொன்றளித்த கதையை இன்னும் ஐநா பேசுதே. கூட்டம் கூட்டமாய் வந்த சனம் எங்கே எங்கே போனதோ. ரத்தம் வடிந்த நிலமும் நீளமானதே, நீல கடலும் சிவப்பாகி ஆழமானதே. முள்ளிவாய்க்கால் கஞ்சி மக்களின் பெருந்துயர் பேசுதே. பாச்சோறு கொடுத்த கதை அடிவயிற்றை எரிக்குதே. ஆண்டுகள் பல கடந்தாலும் ஆறாத ரணம் நீளுதே. ஆண்டுகள் பல கடந்தாலும் ஆறாத ரணம் நீளுதே. காலம் கடந்தாலும் வலிகள் மாறுமா, உயிர் போனாலும் வரலாறு மறையுமா. காலம் கடந்தாலும் வலிகள் மாறுமா, உயிர் போனாலும் வரலாறு மறையுமா. முள்ளிவாய்க்கால் மண்ணே ஈரம் இன்னும் காயலையே. முள்ளிவாய்க்கால் மண்ணே ஈரம் இன்னும் காயலையே, ஈரம் இன்னும் காயலையே.
முள்ளிவாய்க்கால் யுத்தத்தில் கணவனை இழந்த முள்ளியவளையைச் சேர்ந்த பொன்னொருவரால் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது.
அம்மா கடைசியா வருவீங்கன்னு நினைச்சேனம்மா. அம்மா நீங்க நான் இப்படி போவீங்கன்னு நான் கட்டிக்காரின்னு நினைச்சேனம்மா. கட்டிக்காரின்னு நினைச்சேனம்மா. எல்லாரும் கல்யாண வீடு செய்ய போறேன் என்று சொல்லி போட்டு வந்தேனம்மா. கல்யாண வீடு செய்துட்டேன். கல்யாண வீடு செய்து பார்க்கணும் பார்க்கம்மா நான் வருவேனம்மா. என்ற தெய்வங்களே, என்ற தெய்வம்.
இல்ல, இன்று முள்ளிவாய்க்கால் படுகொலைகள் நடந்து இருக்கிறோம். ஐநாவே எங்களுக்கு ஒரு நீதியான விசாரணை வேண்டும், ஐநாவே நீதியான விசாரணை வேண்டும் என்று நாங்கள் குரல் கொடுக்கிறோம். இன்று 1954ஆம் ஆண்டிலிருந்து எங்களுக்கு ஒரு நீதி இல்லையா என்று நாம் கேட்கிறோம். சர்வதேசமே, நாங்கள் கொலை செய்தவர்களிடமிருந்து ஒரு நீதி வேண்டும். ஐநாவே எங்களுக்கு ஒரு நீதி வேண்டும். உள்ளக விசாரணை வேண்டாம். எங்களை கொலை செய்தவன் எங்களை விசாரிப்பதா? எங்களை துண்டு துண்டாக.
நினைவேந்தல் நாளில் பின்வருவனவற்றை மீளவும் வலியுறுத்துகின்றோம். ஒன்று, நினைவு கூறல் கூட்டுரிமை சார்ந்தது மட்டுமல்ல, பண்பாட்டு உரிமையும் கூட. ஆகவே ஸ்ரீலங்கா அரசு தமிழின படுகொலை நினைவுகூரலை தடுக்க முடியாது. இரண்டு, ஈழத் தமிழினம் தமிழின படுகொலைக்கான நீதியை சர்வதேச விசாரணைக்கூடாகவே கோரி வருகின்றது. அக்கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்த விரும்புகின்றோம். ஈழத் தமிழினம் ஒரு தனித்துவமான தேசத்திற்குரிய அலகுகளை தன்னகத்தே கொண்ட இனம்.
4. கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை கூடாக தமிழின இருப்பு கேள்விக்குட்படுத்தப்படுகின்றது. இதுவும் இனவழிப்பு போரின் ஓர் அங்கமென நாம் கருதுகின்றோம். தமிழர்கள் ஒரு தேச அங்கீகாரத்திற்குரியவர்கள் என்பதையும் தமிழர்களின் தனித்துவமான இறையாண்மையினதும் ஒருபோதும் பராதீனப்படுத்த இயலாத சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் தமிழர்களின் சுயாட்சியை அங்கீகரிக்க வேண்டும். என் பாசமிகு உறவுகளே, தமிழ் தேச விடுதலை தரும் நம்பிக்கையுடன் தொடர்ந்தும் பயணிக்க முள்ளிவாய்க்கால் பொது கட்டமைப்பு அழைப்பு விடுக்கின்றது. நன்றி. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொது கட்டமைப்பு, வடக்கு கிழக்கு, மே 18, 2024. வணக்கம்.
முள்ளிவாய்க்கால் துயரம் அதை எழுதி விளக்க முடியுமா? பட்டுவாகல் அருவி நீரில் குருதி வாடை விலகுமா? முடியுமா? முள்ளிவாய்க்கால் கஞ்சி அதை காலம் என்று மறக்குமா? சரித்திரத்தில் தமிழனுக்கு நிரந்தரமாயானது. அகிலமெல்லாம் அடைமொழியாய் அகதி என்ற பெயரது சரித்திரத்தில் தமிழனுக்கு நிரந்தரமாயானது. ஆதவனின்
வந்ததுக்கு தெரியும்.